வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே. கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு ஜோதிடமும் மருத்துவமும் நோய்களும் அப்படின்னு. ராசிகள், உடல் பாகங்கள் குறிப்பிடும் நோய்கள், இது தலைப்பு. ஏற்கனவே மேசம் பார்த்தாச்சு, ரிஷபம் பார்த்தாச்சு, மிதுனம் பார்த்தாச்சு, கடகம் பார்த்தாச்சு. இன்று சிம்மம். சிம்ம ராசி உடல் பாகங்கள் இருதயம், முதுகு தண்டுவடம், நரம்பு, முதுகின் எலும்புகள். குறிப்பிடும் நோய்கள் என்ன? ரத்தம் அசுத்தமடைதல், மயக்கமடைதல், முதுகு தண்டுவட நோய், கூன் முதுகு, இரத்த நாளத்தில் அடைப்பு. அச்சா, இது கன்னி ராசி உடல் பாகங்கள் வயிற்று பகுதி, கருப்பை பகுதி, சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், நரம்பு மண்டலம். கன்னிராசி உடல் பாகங்கள். நோய்கள் பலவிதமான புழுவினங்கள் அடைத்தல், சத்து குறைபாடு, இரத்தத்தில் சத்து அடைய தடை, டைபாய்டு, காலரா, அப்பண்டிசிட்டிஸ், வயிற்றுப்போக்கு, விட்டமின் பி குறைவு. இது கன்னிராசி. துலாம் ராசி கீழ்வயிறு உடல் பாகங்கள் சிறுநீரகம், இடுப்பு எலும்பு, பெண்களின் கருப்பை, தோல். இது உடல் பாகங்கள். குறிக்கும் நோய்கள் என்ன? துளாராசியில சிறுநீர் கோளாறு, கருப்பை நோய், மூட்டுவலி, தோல்வியாதி, குடல் இறக்கம், சிறுநீர் கோளாறு, அப்பண்டிசைட்டிஸ். இதுவே ராசிகளில் குறிப்பிடும் நோய்கள். இதுதான் இங்கே பிரச்சனை. அடுத்தது பாருங்க, தொடர்ச்சி விட்டேன். விருச்சக ராசி உடல் பாகங்கள் வந்து என்னென்ன நோய் வரும்? பிறப்புறுப்பு நோய்கள், மண்ணீரல், வயிற்று பித்த எலும்பு, வயிற்று பகுதி எலும்பு பூரா குறிக்கிறது விருச்சகம் உடல் பாகங்கள். விருச்சக ராசி குறிப்பிடும் நோய் என்ன? மண்ணீரல் நோய், பிறப்புறுப்பு நோய்கள், தொடையின் மேல்பகுதி நோய்கள், கருப்பை நோய், மாதவிடாய் கோளாறு பூரா இந்த விருச்சிக ராசி குறிக்கிறது. தனுசு ராசி உடல் பாகங்கள் என்னன்னா இடுப்பு, தொடை, இரத்த நாளங்கள், குதம், தொடையெலும்பு. குறிப்பிடும் நோய் என்ன? இடுப்பு பாதிப்பு, தொடையில் பாதிப்பு, இடுப்பில் வாயு பிடிப்பு, தோள்பட்டை எலும்பு கோளாறு. சரி, மகரம். மகரம் ராசி உடல் பாகம் என்ன? முழங்கால், முழங்கால் மூட்டு எலும்பு, தோல். இது பூரா மகர ராசி. கையை சேர்த்துக்குங்க.
என்னென்ன நோய் குறிப்பிட்ட நோய் வந்து தொழு நோய், முழங்கால் மூட்டு நோய், அஜீரண தொல்லை, மூட்டு வலி, இரத்தத்தில் குறைபாடுகள், முழங்கால் வலி. இது மகர ராசி குறிப்பிடும் நோய்கள். இது கவனிங்க. கவனிங்க. அடுத்தது கும்பராசி. ராசி உடல் பாகங்கள் என்ன? கணுக்கால், பாதம், இரத்த ஓட்டம், கணுக்கால் எலும்புகள். இது கும்பராசியோட இது. கும்பராசி குறிப்பிடும் நோய் என்ன? கணுக்கால் எலும்பு, அதில் சுளுக்கு, இருதயத்தில் உள்ள குறைபாடுகள், தோலில் குறைபாடுகள், கண்ணோய் கும்பராசியோட நோய். மீனம் ராசியோட நோய் என்ன? உடல் பாகங்கள் என்ன? உடல் பாகங்கள் வந்து பாதம், கால் விரல்கள், இடது கண், கால் எலும்புகள். குறிப்பிடும் நோய் என்ன? கால் எலும்பு, பாத எலும்பு நோய்கள், கால்களில் உள்ள குறைபாடுகள், மருந்தினால் ஏற்படும் துன்பங்கள், குடிப்பழக்கத்தினால் ஏற்படும் தொல்லைகள். இது வந்து மீனராசி குறிப்பிடும் நோய்கள். அதாவது நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஜோதிடமும் மருத்துவம் ராசி குறிப்பிடும் நோய்கள் அனைத்தும் சொல்லியிருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளர்க.